ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நண்டு வந்துட்டு குழம்பு, தேங்காய் அரைச்சி குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு இறா வந்துட்டு ஃப்ரை, சுக்காவாக ஃப்ரை பண்ணுறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு பாருங்கள், இது வந்து 200 ரூபாய் நண்டு. எவ்வளோன்னு தெரியல, அவர் வாங்கின்னு வந்தார். அதே மாதிரி இது இறாவும் வாங்கின்னு வந்திருக்காரு. இது இறா நம்ம வந்து சுக்காவாக ஃப்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி இதை வந்து நல்லா தேங்காய் அரைச்சி குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது செய்யலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் வச்சுருக்கோம் நம்ம, அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
കട്ടിലതിലെ പാടുകളാണ് യുവാവിനെ ആർട്ടിസ്റ്റ്
2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணது போட்டுக்கலாம்.
No communication.
ஒரு 3 பெரிய வெங்காயத்தை அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கொஞ்சம் பெரட்டி வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இதை
അയാൾക്ക് കുറെ ശത്രുക്കളുണ്ട്.
Anyways, close the case at the earliest and make a good news for Kerala police.
இது இந்த உப்பு, மிளகா பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா பிடிச்சி அப்படியே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதை அப்படியே ரெஸ்ட் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது தேங்காவை அரை மூடி எடுத்திருக்கேன். இதை நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம்.
നിയമത്തിന് മുന്നാൽ
இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதே நல்லா வதக்கிடலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும், பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
അയാളാ കൊന്നത്.
அப்புறம் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன்.
ഏഴാം കുറ്റത്തിന് ശിക്ഷ കുറവാണ്.
மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா மல்லிப்பொடி.
അത് ഞാൻ നേരത്തെ പറഞ്ഞതാണ്. പക്ഷേ തെറ്റ് ചെയ്യാൻ
സിഐ കൊല ചെയ്യേണ്ട കാര്യമില്ല.
ഇത് ഞാനല്ലല്ലോ സാറേ പറയുന്നത്, അയാളല്ലേ. സാർ ചോദിക്കുക അയാളോട്.
அப்படின்னா
இப்போ இந்த தக்காளியை போட்டுக்கலாம். உப்பு போட்டு அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி வரட்டுங்க. அந்த தக்காளி நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம்.
The whole police force will be
போட்டுக்கோங்க. எனக்கு காஞ்சி போன கருவேப்பிலை தான் இருந்தது. உங்களுக்கு நல்ல கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டால் தான் எல்லா குழம்புக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் கருவேப்பிலை போடுறேன்.
അത് ഓൺ.
கொஞ்சம் நேரம் அடைச்சி வச்சு நல்லா சாஃப்டாகி வரட்டும் தக்காளி. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம இறா செய்கிறதுக்கு. இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த நண்டை போட்டுடலாம். இதில் நல்லா ஃப்ரை பண்ணலாங்க.
15 വർഷം കാട്ടിൽ മത്തായക്കാരെ തൂങ്ങി മരിച്ചവനെ ഞാനിവിടെ കാണിച്ചു. തന്റെ പാപത്തിന്റെ ഫലമായാണ് തൂങ്ങി മരിച്ചതെന്ന് ചിന്ത.
இது நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இதில் இந்த நண்டில் தண்ணி இறங்கும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக விடலாம். இதில் தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா வெந்து வேகட்டங்க. இது மூடி போட்டு வேக விடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த வெங்காயம் வதங்கியிருக்கோம்ல, இது நம்ம ஒரு பாத்திரத்தில் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த எண்ணெயிலே இந்த இறா பரட்டி வச்சுருந்தாலும் அதை இதில் போட்டுடலாம்.
அந்த பொண்ணு എന്നെ രക്ഷിച്ചിട്ടെന്ന്
போட்டு இதில் தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இதில் தண்ணி இறங்கும்.
പിന്നെ നിനക്ക് ഞാൻ അവരെ രക്ഷപ്പെടുത്തി തരാമെന്ന് പറയുന്നു.
இதில் அந்த தண்ணி இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. இதில் தண்ணி எவ்வளோ இறங்குது பாருங்கள்.
ഞാനതാണ് പറഞ്ഞത്. നേരെ
ஹை ஃப்ளேமில் தான் வந்து இதை நல்லா வதக்கணும். அப்போ தான் அதில் தண்ணியெல்லாம் இறங்கி வரும். இந்த தண்ணி வற்றின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். இதில் போட்டு இதில் நல்லா பெரட்டி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த பூண்டோட பச்சை வாடை போகணும்.
ഇന്നലെ ഒരു പോലീസുകാരനെ എങ്ങനെ വിളിക്കാറ്?
அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைன்றவங்க எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதனால ரொம்ப ஊற்றலை.
அப்புறம் டென்ஷன் கையிறങ്ങി கைவிட்டு கதவு
இது அப்படியே ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் காஞ்சி போன கருவேப்பிலை தான் போடுறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பாதி தக்காளி இதில் போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். இது பாருங்கள், நல்லா கொதிக்குது நண்டு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த தேங்காய் அரைச்சிருக்கிறோம்ல, அதை ஊற்றிக்கலாம்.
ഇന്നലെ നൈറ്റായിരുന്നു സംഭവിച്ചത്. ഈ കോൺസ്റ്റബിൾ മാത്രമാണ് ഇവിടെ ഉണ്ടായിരുന്നത്.
ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா ஃப்ரையே கொடுக்காம இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த தேங்காய் ரொம்ப கொலஸ்ட்ரால்லாம் கிடையாது. தேங்காய் நல்லா உடம்புக்கு நல்லது தேங்காய்னாலே. அதனால் தேங்காவை ரொம்ப சேர்த்துக்கோங்க. குழம்புல, பொரியலில், இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க, நல்லது உடம்புக்கு. இப்போ தண்ணி தேவையான தண்ணி அந்த மிக்சியோட ஜார் கழுவி அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஜார் தண்ணி ஊற்றிக்கலாம், மிக்சி ஜார் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கொதி வந்தால் போதும். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், கொஞ்சம் கொதி வந்தால் போதும். இப்போ தேவையான உப்பை போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் வதக்கி வச்சுருந்தாலும் அதை இதில் போட்டுக்கலாம்.
പക്ഷേ രാത്രി 1 മണിയായിട്ടും അവനെന്നെ വിളിക്കാതായപ്പോൾ ഞാൻ അവനെ വിളിച്ചു നോക്കി.
போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
പക്ഷെ ഫോൺ സ്വിച്ച് ഓഫ് ആയിരുന്നു. രാത്രി ഒരുപാട് വൈകിയിട്ടും അശ്വിനോട് ചെയ്ത കോളായപ്പോൾ ഞാനവന്റെ കോളൊന്നും ഫോണായി വേഗം വിളിച്ചു.
ഹലോ,
ഹലോ, എടാ നീ എടാ?
എന്താ ഈ നേരത്തെ?
എടാ, അശ്വിൻ എന്നെ വിളിച്ചായിരുന്നു.
இது நல்லா அப்படியே ஃப்ரை ஆகட்டும். நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பரான நண்டு குழம்பு, அடிப்பொலியான டேஸ்டியான அருமையான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
മാനേജും അയാളെ ആ ട്രാക്കിലെ പേരുള്ള CI track സത്യം പറ.
ശരിക്കും അവിടെ എന്താ സംഭവിച്ചത്?
സാറിന് പറയുന്നത് വ്യക്തമായില്ലേ?
சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இறா வந்து ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு.
ചെയ്യായിരുന്നു. പക്ഷെ എന്ത് ചെയ്യാനാ, അയാൾക്ക് ജീവനോടല്ലേ.
இதையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.
പോട്ടെ സാറേ.
சாதம் ரெடி ஆயிடுச்சு, நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். இது காலெல்லாம் எங்கன்னு கேட்காதீங்க, வாங்கின்னு வந்தது அந்த மாதிரி இருந்தது, அதனால தான் காலெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. சாப்பிட ஆரம்பிக்கலாம். அருமையாக இருக்குங்க, அடிப்பொலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்ல எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட பிறகு நான் உங்கள் ராதிகா மனோஜ். பாய் பாய்.